வணக்கம். புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்ஷினி. இலங்கை மற்றும் சுவிஸ் அரசாங்கங்கள் தமிழ்க் குடும்பங்களின் காணாமலாக்கப்பட்ட குழந்தைகளைக் கண்டறியும் முயற்சிகளை அழிக்கும் பணிக்கு ஒத்துழைத்து வருகின்றன. இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தேழாவது நாளான ஓகஸ்ட் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கன்று ஏ ஒன்பது வீதியில் வவுனியா நீதிமன்றத்திற்கு முன்பாக உள்ள பந்தலில் காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ்க் குழந்தைகளை கண்டறியவும், எதிர்கால இனப்படுகொலையில் இருந்து தமிழர்களைக் காப்பாற்றவும், தமிழர் இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியைப் பெறவும் தொடர் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இதன்போது O M P எனப்படும் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான அலுவலகத்தின் பெயர்ப்பலகை பொறிக்கப்பட்ட பதாகை ஒன்றினை காட்சிப்படுத்தியதோடு, அதற்கு தக்காளி பழத்தினால் எரிந்து குறித்த அலுவலகத்திற்கு தமது எதிர்ப்பினையும் தெரிவித்திருந்தனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் செய்தி அறிக்கை ஒன்றினை வெளியிட்ட தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் செயலாளர் கோ. ராஜ்குமார் அவர்களின் முழுமையான காணொளியை இங்கே காணலாம்.
வணக்கம். தமிழர் தாய சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். இலங்கை மற்றும் சுவிஸ் அரசாங்கங்கள் தமிழ் குடும்பங்களின் காணாமல் ஆக்கப்பட்ட குழந்தைகளை கண்டறியும் முயற்சிகளை அழிக்கும் பணிக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்றன. காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளை கண்டறியவும், எதிர்கால இனப்படுகொலையின் தமிழர்களை காப்பாற்றும் தமிழ் இறையாமைக்காகவும் அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியை பெறவும் எமது தொடர்ச்சியான போராட்டத்தின் இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழாவது நாள் இன்று வவுனியா ஏ நைன் வீதியில் இந்த பந்தலில் எமது பயணம் தொடர்கிறது. சில மாதங்களுக்கு முன் இலங்கை, சுவிட்சர்லாந்து மற்றும் சுரேந்திரன், ஜெயராஜா, டான்டன் துரைராஜா போன்ற புலம்பெயர் தமிழர்கள் சிலர் இமாலய தீர்மானம் மூலம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார்கள். இந்த நடவடிக்கை ஈழத்தமிழர்கள் மற்றும் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியது. சமாதானம், நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் போன்றவற்றுக்கு இடையூறு விளைவிக்காமல் தமிழர் தாயகத்தில் முதலீடு செய்யுமாறு சுவிட்சர்லாந்தை வலியுறுத்தினோம். மாற்றாக நிலையான அரசியல் தீர்வை கொண்டு வருவதற்கு அவர்கள் தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுமாறு நாங்கள் பரிந்துரைத்தோம். தற்போது மீண்டும் சுவிஸ் தூதர்கள் தமிழ் குழந்தைகளை இழந்த தாய்மார்களை ரேணுகா கோட்டலில் சந்தித்தனர். நாங்கள் ஆஜராகவில்லை, அழைப்பும் இல்லை. நாங்கள் அழைக்கப்பட்டிருந்தாலும் நாங்கள் அந்த நிகழ்வில் பங்கேற்க மாட்டோம். சுவிஸ் அந்த தாய்மார்களை கம்போடியாவுக்கும் பிற இடங்களுக்கும் பயணங்களை வழங்குவதாக உறுதியளிக்கப்பட்டது. சுவிஸ் தூதரக அதிகாரிகளும் சட்டப்படி கட்டுப்படாத மக்கள் தீர்ப்பாயத்தை நடத்த பரிந்துரைத்தனர். இது உண்மையான நீதி மற்றும் பொறுப்பு குரலை வழங்கக்கூடிய ஒரே அமைப்பான ஐசிசி அல்லது ஐசிஜே விசாரணையை புறக்கணிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இன்று OMP காணாமல் போனோர் தொடர்பாக அலுவலகம் ரெண்டு லட்சம் ரூபாயை வழங்குகிறது. ஆனால் தாய்மார்களின் தொடர்ச்சியான போராட்டங்கள் குறித்து அவர்களை வாயடைக்க லஞ்சம் கொடுப்பது இது ஒரு வழியாகும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இலங்கை அரசாலும் அவர்களின் ஆதரவாளர்களாலும் வலுக்கட்டாயமாக பிடித்து செல்லப்பட்ட எமது தமிழ் குழந்தைகளை பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. தமிழ் தாய்மார்களாகிய நாங்கள் ஓஎம்பிடம் இருந்து லஞ்சம் பணத்தை பெற விரும்பவில்லை. மாறாக எமது மக்களுக்கு எதிராக இனப்படுகொலை செய்த இலங்கை அரசை பாதுகாக்கும் OMP எமது தமிழர் தாயகத்தை விட்டு வெளியேற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபதில் மைத்திரிக்கு எதிராக பொது தமிழ் வேட்பாளரை அம்மாக்களாகிய நாங்கள் சிபாரிசு செய்தோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிலிருந்து ஆற்றல் மிக்கவராகவும் சிறந்த பேச்சாளராகவும் இருந்த ஒருவரை தேர்ந்தெடுத்தோம். இந்த வேட்பாளர்களின் இலக்கு தமிழரின் இறையாண்மை அரசியலை நோக்கத்தை உலகத்துடன் அதிகளவிலான தமிழ் வாக்குகளுடன் பகிர்ந்து கொள்வதாகும். நிபந்தனையுடன் தமிழ் பொது வேட்பாளரை வரவேற்கிறோம். ஆனால் அவர் தமிழர் இறையாண்மையை உள்ளிட்ட சுயநிர்ணய உரிமையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்த வேண்டும். இந்த இறையாண்மையை அடைவதற்கான தெளிவான பாதையை அவர்கள் கோடிட்டு காட்ட வேண்டும். அது அணுகுமுறையானது பொது வாக்கெடுப்பு போன்ற உலகளாவிய அங்கீகாரம் பெற்ற முறையின் மூலமாகவும் இறையாண்மை பெறுவதற்கான இனப்படுகொலைக்கான ஆதாரங்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு ஐசிசிக்கு முன்வைப்பது மற்றும் ஒரு முறை. கணிசமான புவிசார் அரசியல் மாற்றங்கள் இல்லாமல் சவாலானதாக இருந்தாலும் இலங்கை வழக்கை ஐசிசிக்கு பரிந்துரைக்க ஐநா பரிசீலிக்க வேண்டும். வேட்பாளரை ஆதரிக்கும் அமைப்புகள் தமது தேர்தல் விஞ்ஞாபனம் தமிழர் இறையாண்மையை வாக்கெடுப்பு என்பதை அங்கீகரிக்க வேண்டும் என அம்மாக்களாகிய நாம் கேட்டுக்கொள்கிறோம். எழுபத்தஞ்சு வீதம் சிங்களவர்களால் மத்திய அரசாங்கத்தாலும் எந்த நேரத்திலும் ரத்து செய்யக்கூடியதாக ஒற்றையாட்சி பதிமூன்றாவது திருத்தம் மற்றும் சமஷ்டி முறைமையை வாதிடுவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் விரைவில் எம்மை விட்டு பிரிந்த எமது அன்பு நண்பர் ஈழம் சேகுராவை நாம் கௌரவிக்க விரும்புகிறோம். எங்கள் போராட்டத்தின் ஆரம்ப நாட்களில் அவர் எங்களுக்கு வழிகாட்டியாகவும் வெளிச்சமாகவும் இருந்தார். ஒரு நேசத்துக்குரிய உயரிய நண்பனின் அன்பான நினைவுகள் எப்போதும் எங்கள் இதயங்களில் இருக்கும். நன்றி.
மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களுடன் இணையும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் பிரியதர்ஷினி. நன்றி, வணக்கம்.